பிரபல நடிகரின் வளர்ச்சி பிடிக்காத கவுண்டமணி, உண்மையை உடைத்த இயக்குனர். தமிழ் சினிமா இதுவரை எத்தனையோ காமெடி நடிகர்களை கடந்து வந்துள்ளது. ஆனால் அவர்கள் எல்லாரையும் விட என்றும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடிப்பவர் கவுண்டமணி அவர்கள்தான். ஏனெனில் அவர் எந்த ஒரு படத்திலும் ஹீரோவுக்கு கூஜா தூக்குவது போல் இவர் நடிக்க மாட்டார். அது ரஜினியாக இருந்தாலும் சரி, கமலாக இருந்தாலும் சரி, கலாய்த்து எடுத்து விடுவார். அப்படி கவுண்டமணிக்கு சுருளிராஜனுக்கும் ஏற்பட்ட மோதல் குறித்து இயக்குனர் புகழ்மணி சித்ரா லக்ஷ்மணன் பேட்டியில் பகிர்ந்துள்ளார். அதில் தேவி நாடக சபாவில் கவுண்டமணி இருக்கும்போதே சுருளிராஜனுக்கும் அவருக்கும் ஆகாது. இருவருக்கும் ஆரம்ப காலத்திலிருந்தே பெரிய போட்டி. சுருளிராஜன் வருவது கவுண்டமணிக்கு பிடிக்கவில்லை என்று இயக்குனர் புகழ் மணி பகிர்ந்துள்ளார். என்னங்க கவுண்டமணி சாரை பற்றி இப்படி சொல்கிறாங்க? எனக்கு தெரியல அந்த விஷயங்கள் பற்றி. பட் ஆனால் இவங்க பேட்டியில் சொல்கிறத பார்த்தா உண்மையாக இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, எந்த அளவுக்கு பொய் இருக்குங்கிறது நம்ம வந்து அவர்கிட்ட வந்து டேரெக்டாக கேட்டால் தான் தெரியுமே தவிர்த்து இந்த இருக்கிறதுல ஒரு பாதி உண்மைகள் இருக்கலாம், பாதி பொய்களும் கடந்த இருக்கலாம். ஸோ இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். யாருக்கு எப்படியோங்க, பட் கவுண்டமணி சாரோட ஒவ்வொரு ஆக்டிங்காக இருக்கட்டும், அவர் கலாய்க்கிறதா இருக்கட்டும், எப்பா இப்போ இருக்கிற எந்த ஒரு ஆக்டராலையும் பண்ணவே முடியாத ஒரு விஷயங்க. ஏன் இப்போ சந்தானம் சாரெல்லாம் வந்து கவுண்டமணி சாரோட வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. பட் சந்தானம் சாரோட ட்ராக் வேறு, கவுண்டமணி சாரோட ட்ராக் மொத்தமாகவே வேறு. அவர் பேசுகிற ஒவ்வொரு டயலாக்குமே இருக்கட்டும், ஏன் ஒரு அசிங்கமாக ஒருத்தரை திட்டிடுவார் உடனே, இல்லை ஹீரோ வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டார். எத்தனையோ படத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சத்யராஜ் படத்துலலாம் வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேன் மாப்பே அப்படின்னு சொல்லி உடனே வந்து அவரை கேட்டுறது. ரஜினி சாராக இருக்கட்டும், ரஜினியாக இருந்தாலும் சரி, வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை ரஜினி சாரே வந்து ஏப்பா இருந்தாலும் உனக்கு இந்த எவ்வளவோ தைரியம்ப்பா, இந்த கண்ணாடியை போட்டு ஸ்டேஜிலலாம் ஏறி இருக்க பாரு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். என் கமல் சார் கூட நடித்ததில் வந்து அந்த அது பேர் என்ன, ஐயோ நல்ல படங்க, அந்த படம் பேர் கூட சிங்காரவேலன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்டுருப்பாருங்க. கமல் சாருக்கு ஈக்குவலாக வந்து கமல் சாரே வந்து செஞ்சு விட்டுருப்பார் அவர். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவுண்டமணி சார்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயங்கள். அதாவது இப்போ இருக்கிற ஒரு ஹீரோஸ், ஒரு காமெடி ஆக்டர்ஸ் யாருமே வந்து ஹீரோ எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து தொடர்ந்து ஜால்ரா அடித்தா மட்டும்தான் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து போக முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. பட் கவுண்டமணி சாரோட ட்ராக் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டுங்க. ஸோ அவர் வந்து எல்லா ஹீரோஸ் எல்லாரையுமே கலாய்ச்சி தள்ளிட்டு தான் இருப்பாரே தவிர்த்து வேறு எதுவும் பண்ண மாட்டார். அதுதான் வந்து கவுண்டமணி சாரோட ரொம்ப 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 பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுவும் கவுண்டமணி சாரும் செந்தில் சாரும் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காம்போவை அடிக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு காமெடி ஆக்டருமே வந்தது கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஆள் தான் வந்து கவுண்டமணி சார். ஸோ எனக்கு கவுண்டமணி சார் வந்து பர்சனலாக வந்து ஒரு பெரிய ரொம்ப வந்து பிடிக்கும். ஏன்னா வந்து அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், அவர் வந்து வில்லனாகவும் நடிச்சிருக்காரு, காமெடியனாகவும் நடிச்சிருக்காரு, ஹீரோவாக நடிச்சிருக்காரு, குணச்சித்திரமாக நடிச்சிருக்காரு. எல்லா விதத்துலேயுமே அவர் வந்து சப்போர்ட் ஆகிற ஒரு ஆள் தான். ஸோ ஒரு நல்ல ஆக்டராக வந்து கவுண்டமணி சார் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் இந்த இதில் இருக்கிற விஷயங்கள் வந்து உண்மையாக என்னங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நானும் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சிட்டு உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இது மாதிரி தொடர்ந்து வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுமா, நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.